சீதையாக மாறிய சாய் பல்லவி, ராவணன் லுக்கில் மிரட்டும் yash, ராமர் யாருன்னு பாருங்க. அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்ட கையோடு இந்தியின் இன்னொரு Ramayan படத்திற்கும் சீக்கிரமே பூஜை போட்டு ஆரம்பித்து விடுவார்கள் என்றே தெரிகிறது. அமீர்கானை வைத்து தங்கல் படத்தை எடுத்து பாகுபலி படத்தின் வசூலையே முறியடிக்க செய்த நிதேஷ் திவாரி இயக்கத்தில் ஹிந்தியில் பிரம்மாண்டமாக Ramayan திரைப்படம் உருவாகப் போகிறது. கடந்த ஆண்டு ஓம் ராவத் இயக்கத்தில் பிரபாஸ், கிருத்தி சனோன், சைஃப் அலிகான் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான ஆதிபுருஷ் திரைப்படம் ராமாயண காவியத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டிருந்தது. பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியான அந்த திரைப்படத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்த நிலையில் படம் படுதோல்வியை சந்தித்தது. அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டுள்ள நிலையில் நாடு முழுவதும் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் முழங்கப்பட்டு வருகிறது. Ramayan, ஹனுமான், மகாபாரதம் என இந்து கடவுள்களின் கதைகளை படமாக்க பலர் படையெடுத்து வருகின்றனர். சமீபத்தில் பொங்கலுக்கு வெளியான ஹனுமான் திரைப்படம் மகேஷ் பாபுவின் குண்டூர் காரம் திரைப்படத்தையே பின்னுக்கு தள்ளி முன்னேறியுள்ளது. அந்த படத்தின் வெற்றியில் ஒரு பகுதியை சுமார் 2.6 கோடி ரூபாயை அயோத்தி ராமர் கோவிலுக்கு நன்கொடையாக படக்குழுவினர் வழங்கினர். இந்த நிலையில் அடுத்ததாக ஜெய் ஹனுமான் எனும் தலைப்பில் இரண்டாம் பாகத்தை உருவாக்க உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. பிரபாஸ் நடித்த ஆதிபுருஷ் திரைப்படம் ஓடாத நிலையில் மீண்டும் பிரம்மாண்டமாக Ramayan படத்தை உருவாக்கிய தங்கல் படத்தை இயக்கிய பாலிவுட் இயக்குனர் நிதேஷ் திவாரி தீவிரம் காட்டி வருகிறார். அந்த படத்தில் ராமராக ரன்பீர் கபூர், சீதையாக சாய் பல்லவி மற்றும் ராவணனாக yash நடிக்க உள்ளதாகவும் விரைவில் படப்பிடிப்பு தொடங்கப்பட்டு ஒரு 2025ஆம் ஆண்டு படத்தின் முதல் பாகம் வெளியாகும் என்றும் மொத்தம் 3 பாகங்களாக இந்த படம் உருவாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. AI தொழில்நுட்பத்தின் மூலம் ராமராக ரன்பீர் கபூர், சீதையாக சாய் பல்லவி மற்றும் ராவணனாக yash எப்படி இருப்பார்கள் என்கிற கற்பனையான தோற்றம் தற்போது வெளியாகி இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. ஆலியா பட் சீதையாக நடிக்காத நிலையில் சாய் பல்லவிக்கு அந்த ஜாக்பாட் அடித்திருப்பதாக கூறுகின்றனர். சாய் பல்லவி சீதையாக செம பொருத்தமாக இருக்கும் புகைப்படம் ட்ரெண்டாகி வரும் நிலையில் சாய் பல்லவி ஹேஷ்டேக்கை ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் சமீபத்தில் தனது தங்கை பூஜா கண்ணன் நிச்சயதார்த்தத்தில் சாய் பல்லவி நடனமாடிய வீடியோவையும் ஷேர் செய்து வருகின்றனர். நடிகை சாய் பல்லவி கமல்ஹாசன் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள SK21 படத்தில் ஹீரோயினாக நடித்துள்ளார். விரைவில் அந்த படம் வெளியாக காத்திருக்கிறது. சமீபத்தில் அந்த படத்தின் டீசரை பார்த்து மிரண்டு போய்விட்டேன் என இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் போட்ட ட்வீட் ரசிகர்களை அந்த படத்தை பார்க்க வேண்டும் என தூண்டி வருகிறது. இந்த நிலையில் பாலிவுட்டிலும் பிரம்மாண்டமாக என்ட்ரி கொடுக்க காத்திருக்கிறார் சாய் பல்லவி.